பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஅலீமுல் குர்ஆன் மீள்பார்வை பாடம் 12. மேலோட்டமாக நாம பார்க்கக்கூடிய ஒரு பாடம் நினைவூட்டல். இதுவரைக்கும் நாம பார்த்தது எழுத்துக்களினுடைய பிறப்பிடம், எழுத்துக்களின் பெயர்கள், சரிங்களா? அதுக்கடுத்து ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா, அதுக்கடுத்து அல் அலிஃபுல் மத்தியா, அல் யாவுல் மத்தியா, அல் வாவுல் மத்தியா. இந்த இடங்களில் இஸ்திஅலாவுடைய எழுத்தை உச்சரிக்கும் போது வாய் நிரம்ப உச்சரிக்க வேண்டும், வாய் நிரம்ப சொல்ல வேண்டும். ஏனைய எழுத்துக்களை சொல்லும் போது இஸ்திஃபால், தாழ்ந்த சப்தத்துடன் சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பாடத்துல நாம நினைவுபடுத்தினோம். இன்னைக்கு சுக்கூனுடைய பாடம். சுக்கூனுடைய பாடத்தில் கவனிக்க வேண்டியது கல்கலா உடைய 5 எழுத்துக்களை சொல்லும் போது கல்கலா செய்து சொல்லணும். எவ்வாறு சொல்ல வேண்டும் சொல்லுங்க? கல்கலா, கல்கலா செய்து சொல்ல வேண்டும். அதே போல ஹம்சுடைய எழுத்துக்களை சொல்லும் போது காற்றின் ஓட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். சரிங்களா? சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நல்லா இங்க கவனிக்கணும், பார்த்து சொல்லணும். நீங்கெல்லாம் ஓதி முடிச்சிட்டீங்க, இதை நீங்க இன்ஷா அல்லாஹ் நடத்துற லெவலுக்கு போகணும். பாருங்க, இதுல கல்கலாவுடைய எழுத்துக்கள் 5. ஒன்னாவது பா, ஒன்னாவது என்னதுமா?
பா.
ரெண்டாவது ஜீம், மூணாவது என்னம்மா?
தால்.
தால். சொல்லுங்க.
தால்.
நான்காவது என்ன?
பா.
பா. சொல்லுங்க.
பா.
ஐந்தாவது என்ன?
பா.
இப்ப இந்த எழுத்துக்களை சொல்லும் போது அசைத்து சொல்ல வேண்டும். ஏனைய எழுத்துக்களை சொல்லும் போது பாருங்க, இப்ப ஹம்சுடைய எழுத்தாக இருந்தால் அங்கு காற்றின் ஓட்டத்தை வெளியில் காட்ட வேண்டும். பாருங்க, அபு,
அபு,
அபு, அத்,
அபு, அத்,
அத்,
அத்.
முதல்ல இது ஷித்தா, அதனால சப்தத்தின் ஓட்டம் தடைபட்டு காற்றின் ஓட்டம் மட்டும் இங்க இருக்கும். அத்,
அத்.
அடுத்து அத், அத்,
அத்.
தாவுடைய மஹ்ரஜில நாக்க வைங்க. அத்.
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 நிறைய பேத்துக்கு வராத ஒரு உச்சரிப்பு. தா வர மட்டும் சொல்லுது. அத்.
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 அடுத்து அஜ்.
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 அஹ்.
அஹ்.
காற்றின் ஓட்டம் இங்க நல்லா காணப்படும். அஹ்.
அஹ்.
அடுத்து அஹ்.
அஹ்.
அது.
அது.
அத்.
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 அர்.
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 Az.
Az.
As.
As.
Ash.
Ash.
As.
As.
அத்.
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 அ.
அ.
அக்.
அ.
அஃப்.
அஃப்.
அக்.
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 அல்.
அல்.
அம்.
அம்.
அன்.
அன்.
அஹ்.
அஹ்.
ஔ.
ஔ.
ஐ.
ஐ.
அ.
அ.
நீங்க சின்ன வயசுல படித்ததை விட இப்ப உங்களுக்கு நல்லா புரியும். ஆனா நல்லா கவனிங்க. அடுத்த பாடம் சுக்குனுடைய பாடம் தான் 13வது பாடம். கஸ்ராவுக்கு அடுத்து சுக்குன் வருவதற்கான பயிற்சி. ஆகையால் இந்த பயிற்சி பெரிய அளவு நமக்கு தேவையில்லை, ஒரே மாதிரி முந்தைய பயிற்சியை போலதான். அடுத்து கவனிங்க, பம்மாஹுக்கு அடுத்ததாக சுக்குன் வரக்கூடிய எழுத்திற்கான பயிற்சி. இந்த பாடம்லாம் சொல்லிக் கொடுக்கும் போது, இந்த பாடத்தை படிக்கும் போது மஹார்ஜுல் ஹுரூஃபை நினைவுபடுத்தி படிக்கணும். மஹாரிஜுல் ஹுரூஃப், எழுத்துக்களின் பிறப்பிடங்களை ஆரம்பத்துல படிச்சோமா இல்லையா, அதை நினைவுபடுத்தி இந்த பாடத்தை படிக்கணும். சரிங்களாமா? அடுத்த பாடம் ஷத்தா. சொல்லுங்க.
ஷத்தா.
ஷத் அல்லது ஷத்தா. சரிங்களா? இந்த பாடத்தில் கவனிக்க வேண்டியது, ஷத்தா செய்யப்பட்ட நூன் ஷத்தா செய்யப்பட்ட மீமை உன்னாவுடன் ஓத வேண்டும். பாருங்க, ஏன் எழுத்துக்களை உன்னா இல்லாம ஓத வேண்டும். இன்ன,
இன்ன,
அன்ன,
அன்ன,
மன்ன, அம்ம,
அம்ம,
மிம்ம,
மிம்ம,
ஹம்ம,
ஹம்ம,
தப்ப.
தப்ப.
அவ்வளவுதான். சரிங்களா? கஸ்ஸ,
கஸ்ஸ.
மற்ற எல்லாம் அதே போலதான். சரிங்களா? தெரிந்த பாடம். இப்ப இந்த பாடத்தில் கவனிக்க வேண்டிய சட்டம் என்ன? ஷத்தா பெற்ற நூனையும் ஷத்தா பெற்ற மீமையும் ஒன்னா செய்து படிக்க வேண்டும். என்ன செய்து படிக்க வேண்டும்? ஒன்னா செய்து படிக்க வேண்டும். அடுத்த பாடம் 16வது பாடம், ஃபத்ஹத்தைனுடைய பாடம். என்ன பாடமா?
ஃபத்ஹத்தைன்.
ஃபத்ஹத்தைன்.
அன் சொல்லுங்க.
أن.
ஆனா மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது தஹஜ்ஜி முறையில சொல்லி கொடுக்கலாம். தஹஜ்ஜின்னா என்னது? எழுத்து கூட்டி சொல்லி கொடுத்தல். ஹம்சா ஃபத்ஹத்தைன் அன்.
همزة فتحتين أن.
பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு, ஆரம்பத்தில் உள்ளவங்களுக்கு அப்படி சொல்லி கொடுக்க வேண்டியதுதான், உங்களுக்கு தெரியும். அதனால அன் பன்னு சொல்லுவோம். இங்க வந்து என்ன செய்யக்கூடாது? அன்னு பன்னு அப்படின்ட்டு அசைக்க கூடாது. அன், பன், தன், தன், ஜன், அன், ஹன், தன், தன், ரன், சன், சன், ஷன், சன், வன், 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 அன், வன், பன், பன், கன், லன், மன், நன், ஹன், ஒன், என்.
بن. تن. ثن. جن. حن. خن. دن. ذن. رن. سن. سن. شن. صن. ون. طن. ون. عن. غن. فن. قن. كن. لن. من. نن. هن. ون. ين.
இதெல்லாம் பயிற்சிகள் தான். அடுத்த பாடம் அந்த பயிற்சி 3ல என்னன்னு சொன்னா, ஃபத்ஹத்தைன் உள்ள ஒரு வார்த்தையை நம்ம நிறுத்தும் போது மத் இவத், மத் இவதாக நிறுத்த வேண்டும். எப்படி நிறுத்த வேண்டும்?
مد عوض.
மத் இவத். கஃபூரன் என்பதை நிறுத்தும் போது கஃபூரா சொல்லுங்க.
غفورا.
ரஹீமன் என்பதை நிறுத்தும் போது ரஹீமா.
رحيما.
அடுத்த பாடம் 17வது பாடம் கஸ்ரத்தைன் சொல்லுங்க.
كسرتين.
கஸ்ரத்தினுடைய பாடம். இன், பின், தின், சின், ஜின், ஹின், தின், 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 தின்.
بن. تن. ثن. جن. حن. طن. دن. ذن. ذن. ذن.
தர்கீகா சொல்லணும். தின், ஜின், சின், ஷின், சின், தின், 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 இன், தின், ஃபின், தின், தின், கின், லின், மின், நின், ஹின், வின், இன், இன்.
زن. سن. شن. صين. ضين. طين. طين. عين. غين. طين. طين. كن. لن. من. نن. هن. بن. ين. إن.
அடுத்து பம்மத்தைன் சொல்லுங்க.
ضمتين.
பம்மத்தைன். உன், புன், துன், சுன், ஜுன், ஹுன், ஹுன், துன், துன், ருன், ஜுன்.
أن. بن. دن. ثن. جن. حن. خن. دن. ذن. رن. زن.
சுன்.
سن.
ஷுன்.
شن.
சுன்.
صن.
புன்.
غن.
புன்.
طن.
துன்.
غن.
உன்.
عن.
குன்.
غن.
ஃபுன்.
فن.
குன்.
قن.
குன்.
كن.
லுன்.
لن.
முன்.
من.
நுன்.
نن.
ஹுன்.
هن.
உன்.
ون.
யுன்.
ين.
உன்.
உன்.
சரி, இன்னைக்கு பாடம் அவ்வளவுதான். அடுத்த பாடத்துல வந்து அலிஃப் சகீரா, அல் அலிஃபு சகீரா, சிறிய அலிஃபிற்கான உதாரணங்களையும் பாடத்தையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.